Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ மறந்து விட்டாயா? உன் அப்பா உனக்கு சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது என்பதனை என் குழந்தை நீ மறந்து விட்டாயா? அப்படி என்ன நாள் வந்திருக்கின்றது சாயப்பா, உனக்கு என்ன சொல்லி இருந்தேன் என்பதனை நீ மறந்திருப்பாய். ஆனால் இன்று உன் அப்பா உனக்கு அதனை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இன்று உனக்கு என்னவென்று சொல்லிவிட நான் நினைக்கின்றேன். சாயப்பா ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வரும்பொழுது அதனை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்கின்ற குழந்தைகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் தான் நினைக்கின்ற விஷயங்களை தெளிவாக பெறக்கூடிய உண்மையான குழந்தைகள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே இந்த சாயப்பா கணித்து கொண்டு தான் வருகின்றேன் அல்லவா? அப்படியானால் நாளை நான் சொல்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். இது நான் ஏற்கனவே உனக்கு குறித்து கொடுத்த ஒரு நாள். அப்படியானால் என் குழந்தை இதனை விட்டுவிடாமல் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி கலங்குவதை விட நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த நாளில் உனக்கான வெற்றியை தேடி என் குழந்தை நீ பயணிக்கத் தொடங்கு. நான் இருந்து உனக்கு அத்தனை மாற்றங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அதுவே போதும். நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் உனக்கான எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உன்னை தொடரும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய அத்தனை விருப்பங்களையும் நடத்தி கொடுக்கும். நான் இருக்கும்பொழுது என் குழந்தை இனிமேல் எதற்கும் நீ வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையும் இந்த சாய்பாபாவின் அருளால் உனக்கு நல்லதை நடத்த தொடங்கிவிட்டது. சில நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை நீ என்னவென்று உணர்கின்றாயா? சில நாட்களாகவே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்கின்றாயா? அப்படியானால் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ நிச்சயமாக இனி கண்டுபிடித்து விடுவாய். அப்பா உன் முன்னால் வந்ததற்கான தெளிவான காரணத்தையும் நீ தெரிந்து கொண்டு விடுவாய். சரி, நான் சொன்ன என்ன நாள் என்பதனை உனக்கு நான் சொல்வதற்கு முன்பாக என் குழந்தை உனக்கு இந்த சாயப்பா சில விஷயங்களை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கின்றதல்லவா? நீ வாடி நின்ற பொழுதெல்லாம் உன்னை தேடி வந்த தெய்வம் இந்த சாயப்பா நான் என்பதனை அறிவேன். அதனால் எப்பொழுதுமே இனி உன்னை வாட விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்த வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு உன் விருப்பப்படி நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா நான் வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க இந்த சாயப்பா உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சற்றென்று எதையும் என் குழந்தை நினைத்து கலங்காமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாலே அது போதும். சாயப்பா சொல்லக்கூடிய உண்மைகளும் உன் வாழ்க்கை இனிமேல் செல்லக்கூடிய திசைகளும் உனக்கு எதை தரும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நீ எல்லாவற்றையும் தாண்டித்தான் உனக்கான பேர் அதிசயத்தை உணரப்போகின்றாய்.
எல்லா விஷயங்களையும் கடந்துதான் நீ உனக்கான பெரும் மகிழ்ச்சியை என்னவென்று கண்டு கொள்ளப் போகின்றாய். இனிமேலும் எதையும் நினைத்து நீ கலங்காமல், இனிமேலும் எதையும் நினைத்து இந்த வாழ்க்கையில் நீ வருந்தாமல், உன்னை சுற்றி நான் வந்து நடத்துவதை சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்துவதை உனக்கு புரியும்படித்தான் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, முகமூடி அணிந்து ஏமாற்றும் இந்த உலகத்தில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனென்றால் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே சில காலம்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணம் உனக்குள் இருந்தாலே நீ பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பிற்கும் ஆளாகிவிட மாட்டாய். பசியில் உனக்கு உணவு கொடுத்தவர்களையும், நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது உனக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் உன்னை ஆறுதல் படுத்தியவர்களையும், நீ வியாதிகளை அவதிப்படும் போது உன்னை விசாரித்த போதும் மறக்காதே. இவர்கள்தான் உன்னுடைய உண்மையான சொந்தங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற இது போன்ற உறவுகளை விட்டுவிட்டு அதன் பிறகு எதுவுமே இல்லை என்று சொல்லி நீ புலம்புவதில் என்ன பலன் இருக்கின்றது? நம்மை தேடி வருகின்ற நல்லவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விடுகின்றாய். நம்மை தேடி வருகின்ற உண்மையானவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நீ விட்டு விடுகின்றாய். அதன் பிறகு எனக்கு யாரும் இல்லை, எனக்கு எதுவும் சரியில்லை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? என் அன்பு குழந்தையே, நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி நீ கலக்கம் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக கவனிக்கத் தொடங்கு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள பழகு. இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நடந்து முடிந்த விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை அற்புதங்களையும் சர்வ நிச்சயமாக இந்த சாயப்பாவிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று ஒரு விதமான குழப்பத்தோடு இருப்பதை விட என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று நீ எதிர்கொள்கின்ற ஒரு துணிவுதான் உன்னை இங்கு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோருக்கும் ஏதோ ஒரு விஷயம் மனதிற்குள் உறுத்தலாக இருக்கும். எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை ஏதோ ஒரு தவறுகளை அவ்வப்பொழுது தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும்பொழுது மட்டும்தான் அதை உன்னால் கற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்தி தர வேண்டும் என்ற முடிவினை சரியாக எடுக்கும் பொழுது அதை உனக்கு நான் நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ மறக்காதே. அதை உனக்கு நான் எப்பொழுதும் உறுதியாக பெற்றுக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த சூழ்நிலைகளை உன் வாழ்க்கையில் உன் வசமாக்கிட நீ எப்பொழுதும் உன்னை வந்து கொண்டே இரு. உனக்கு வேண்டியதை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. நடந்து முடிந்த விஷயங்களை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்று நீ இன்னமும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி அவ்வளவு சுலபமாக கற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலைக்கு நீ சென்று விடுவாய். எல்லாவற்றிலும் இருந்து நீ தெரிந்து கொள்ளக்கூடிய உண்மைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேர் அதிசயங்களை நடத்தும், மிகப்பெரிய நம்பிக்கைகளை உனக்கு கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ பெற நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பா எண்ணியபடி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை இன்னல்களிலும் இருந்து உனக்கான பேரதிசயங்கள் இனிமேல் நிச்சயமாக நடக்கும். நீ தொலைத்தது எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ மீட்டெடுத்து விடுவாய். இந்த வாழ்க்கை உன்னை எந்த இடத்தில் காயப்படுத்தியிருந்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ மீண்டு வருவாய். சரி, இப்பொழுது நாளை என்ன நடக்கப் போகிறது என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன். சாயப்பா முன்பே உனக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தேன். அதாவது இந்த சாயப்பா உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பேன் என்று. இந்த நல்ல நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மீண்டு நீ விரும்பிய பல உண்மைகளை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்று நீ எண்ண வேண்டும். என்னிடத்தில் கேட்டிருந்தாய், அதை நான் அப்படியே உன் வாழ்க்கையாக மாற்றித் தருவேன். உன் அப்பா உனக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தேன். அப்படியானால் நான் வாக்குறுதி கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. நான் உனக்கு சொன்ன வாக்குறுதிப்படி நீ விரும்பியதை உன் வாழ்க்கை நிறைவேற்ற வேண்டிய அந்த நாள் வந்துவிட்டது என்று தான் உன் அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். அதாவது வருகின்ற 1ஆம் தேதி மாதத்தின் முதல் நாள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தும்படி, உன்னுடைய வாழ்க்கை நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி கொடுக்கும்படி இதனை நீ உணர்ந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல அதிசயங்களை உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் காட்டியிருக்கின்ற இந்த தேதி உன்னை சுற்றிலும் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ மனம் விரும்பி நிற்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள தயாராகி விடுவாய். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எதற்கும் கலங்காமல் சாயப்பா சொன்னது போல இந்த நாளில், அதாவது வருகின்ற 1ஆம் தேதி உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வெளியே எடுத்து உனக்குள் நல்ல நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள துணியும் பொழுது மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேர் அதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து தரும் அல்லவா? அப்படித்தான் இந்த சாயப்பாவும் உனக்கு நான் நல்லதை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அவர்கள் என்னை ஏமாற்றினார்கள், இவர்கள் என்னை ஏமாற்றினார்கள் என்றெல்லாம் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காதே. யார் உன்னை ஏமாற்றினாலும், யார் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் இனி இந்த சாயப்பா உன் வாழ்க்கையாக நின்று உன் விரும்பிய எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பதனை மறக்காதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு பேரதிசயத்தை நடத்த தயாராகிவிட்டது. இந்த சூழ்நிலைகள் உனக்குள் இந்த வாழ்க்கையை மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வர தயாராகிவிட்டது. இனி நடந்து முடிந்தது எல்லாம் என்னவென்று நீ கணித்துவிட வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை வேதனைக்கு ஆளாக்க நினைத்தவர்கள் இனிமேல் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அற்புதங்களை, நீ விரும்பிய அதிசயங்களை சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பார்கள். உன்னை காயப்படுத்தியவர்களும் உன்னை கண்ணீர் விட வைத்தவர்களும் இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல அற்புதத்தை உனக்கென நடத்தி தருவார்கள். அந்த அளவிற்கு உன்னுடைய சூழ்நிலைகளை இந்த சாயப்பா மாற்றிவிட்டு யார் நினைத்தாலும் சரி, இவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, உனக்கு நடப்பது நல்லதாக நடக்கும். உனக்கு நடக்க வேண்டியது அத்தனையும் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கையை நீ காண வேண்டிய நேரம் இந்த சாய்பாபாவின் அன்போடும் அருளோடும் நீ அடைய வேண்டிய வெற்றியை முழுமையாக அடைய வேண்டிய தருணம். இனி என்னாலும் நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய பயமும் வேண்டாம் என்பதனை உனக்கு தெரியப்படுத்தக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. கலங்காமல் நீ முன்னேற வேண்டிய தருணம். இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட பிரச்சனைகளை உனக்கு கொடுத்தாலும் சாயப்பா அதை கைவிட்டு விட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் போதும், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நீ வெற்றி அடையப் போகின்றாய். நன்றி, வணக்கம்.